பல்லடம் அருகே 22 வயது பெண்ணின் சாவில் மர்மம். கிராம நிர்வாக அலுவலர் கொடுத்த புகாரின் பேரில் புதைக்கப்பட்ட பெண்ணின் உடலை தோண்டி எடுத்து உடற்கூறு ஆய்வு செய்ய முடிவு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பருவாய் கிராமத்தைச் சேர்ந்த தண்டபாணி என்பவரின் மகள் வித்யா. 22 வயதுடைய வித்யா கோவை அரசு கல்லூரியில் முதுகலை பட்டம் பயின்று வருகிறார். இந்நிலையில் திருப்பூரைச் சேர்ந்த வெண்மணி என்ற இளைஞர் அதே கல்லூரியில் வித்யாவுடன் படித்து வருகிறார். 3 வருடங்களாக இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெண்மணி வித்யாவின் வீட்டிற்கு பெண் கேட்டு வந்ததாகவும், பெண் கொடுக்க வித்யாவின் பெற்றோர்கள் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் வித்யாவின் பெற்றோர்கள் கோவிலுக்கு சென்ற நிலையில் திரும்பி வந்து பார்த்தபோது வித்யா மீது பீரோ விழுந்து தலையில் காயமடைந்த நிலையில் சடலமாக கிடந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு எந்த தகவலும் தெரிவிக்காமல் வித்யாவின் பெற்றோர்கள் மற்றும் அவரது உறவினர்கள் வித்யாவின் உடலை அருகில் இருந்த மயானத்தில் அடக்கம் செய்தனர். மேலும் வித்யாவின் மரணத்தில் மர்மம் உள்ளதாக அவரது காதலன் வெண்மணி காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். பின்னர் வெண்மணி அளித்த புகாரின் அடிப்படையில் காமநாயக்கன்பாளையம் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். மேலும் தடயவியல் நிபுணர்கள் தற்பொழுது வித்யாவின் வீட்டில் கைரேகை மற்றும் தடயங்களை சேகரித்து வருகின்றனர். மேலும் வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் முன்னிலையில் புதைக்கப்பட்ட வித்யாவின் உடலை தோண்டி எடுத்து உடற்கூறு ஆய்வு செய்ய போலீசார் முடிவு செய்துள்ளனர். அதற்கான பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மேலும் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வித்யா கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
வீட்டில் இருக்குது, இதுக்கு மேலே இல்லை. இதெல்லாம் டிசைன். ஓகேங்களா?